ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நானும் என் ஃப்ரெண்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்த டயத்தில் தான் நான் சொன்னேன், இந்த மாதம் வேறு முடிய போகுதுன்னு ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து யூடியூப்பில் நான் நூறு நாள் பயிற்சி வகுப்பு நெக் டிசைன் வந்து போட போகிறேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கட்டிங் ஸ்டிச்சிங் அது ஒரு நூறு நாள் போட போகிறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதம் முடிகிறவங்களாட்டி சின்ன சின்ன அர்ஜென்ட் ப்ளவுஸு, அந்த ஆன்லைன் கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங் கிளாஸ் எல்லாத்தையுமே இந்த அஞ்சு நாளில் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான், நீ உன் வீடியோ பதினஞ்சு நாளாக எனக்கு வரவே இல்லை, நீ போடுறியா போடலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் நான் போடவே இல்லை. ஹஸ்பண்ட் வந்ததுலேருந்து பதினஞ்சு நாளாக அங்கேயும் இங்கேயும் ட்ராவல் பண்ணனால சுத்தமாக டைம் கிடைக்கல, போடவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தபோது தான் அவங்க சொன்னாங்க, நம்மளுக்கு ஹஸ்பண்டும் முக்கியம், குடும்பமும் முக்கியம், அதே சமயம் நம்மளுடைய கனவு லட்சியம் எல்லாமே முக்கியம். நீ இப்படி பதினஞ்சு நாள் டயத்தை வீணடிச்சிட்ட, இப்படி வீணடித்தா நம்ம வந்து நம்ம கனவாக நினச்சிக்கிட்டு இருந்த விஷயம் எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு அவங்க ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, அப்புறம் பதினஞ்சு நாள் வேஸ்ட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, அடுத்த மாதத்துலேருந்து நான் தொடர்ந்து கண்டினியூவாக போட்டுறேன் வீடியோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான், நீ வேணால் ஒன்று பண்ணு தீபா, நான் இந்த மாதம் முடிகிறதுக்குன்னு ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது, அதுங்களாட்டி ஒரு ஐம்பது டிசைனை நீ போட்டு விடு அப்படின்னாங்க. நான் என்னங்க விளாட்றீங்க, ஐம்பது டிசைன் எப்படிங்க போட முடியும், நான் அஞ்சு நாள் தான் இருக்குது, அதுக்கு துணி லைனிங் கிளாத் எதுவுமே இல்லை, எப்படிங்க நான் போட முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா அவங்க ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன பண்ணுவியே ஏது பண்ணுவியே எனக்கு தெரியாது, இந்த அஞ்சு நாள் இந்த மாதம் முடிகிறவங்களாட்டி நீ ஐம்பது டிசைன் தச்சு என்கிட்ட காமிக்கணும், அதே சமயம் வீடியோலேயே நீ போட்டிருக்கணும், அப்படின்னா தான் நான் உன் கூட பேசுவேன், இல்லாட்டினா லைஃப் லாங் நான் உன் கூட பேசவே மாட்டேன் தீபா, இந்த சவாலுக்கு நீ கண்டிப்பாக ஒத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோனை டக்குன்னு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியவே இல்லை. அப்புறமா நானும் ரொம்ப நேரம் யோசித்துட்டே இருந்து எப்படி நான் அஞ்சு நாளில் ஐம்பது டிசைன் தைக்க முடியும்னு யோசித்துட்டே இருந்து, ஏன்னா என்னோடய வீட்டு சைடும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அஞ்சு நாளில் எனக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ச்சண்டு துணிகள்லாம் இருக்குது. இந்த ஒன்றாந்தேதிக்குள்ளே அந்த அர்ச்சண்டு துணியெல்லாம் கொஞ்சம் தச்சு கொடுக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த செவர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதை ஹவுஸ் ஓனர் வந்து அதை கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒதுங்க வச்சு கொடுங்க, அதை வந்து நாங்கள் வீட்டு வேலை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை பார்த்து விட்றோம், ஒதுங்க வச்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்க வேற ஒரு பக்கத்தை நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒதுங்க வைக்கவும் டைம் கிடைக்கல. அதே சமயம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நாங்கள் பழனி முருகன் கோயில் வேற போகணும். இந்த மாதம் போக முடியலை, அதனால் நாளைக்கு சரி போயிட்டு வந்துடலாம். அப் அடுத்து அப்புறம் வந்து நம்ம நூறு நாள் பயிற்சி வகுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முருகன் கோயிலில் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த நூறு நாள் தடங்கலாகாமல் கரெக்டாக நம்ம கிளாஸ் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு முருகன் கோயிலுக்கு வேற போகிறோம்.
அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த ஐம்பது டிசைன் தைக்கிறதுக்கான எனக்கு மெயின் கிளாத்தும் இல்லை, லைனிங் கிளாத்தும் இல்லை. அந்த லைனிங் கிளாத்து எடுக்கிறதுக்கும் என்கிட்ட காசும் இல்லை. அப்போ நான் கஸ்டமருக்கு தச்சு அந்த ஆயரூபா வாங்கினா தான் அந்த ஆயரூபாயில் நான் லைனிங் கிளாத்தும் எடுக்க முடியும். இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில இவங்க திடீர்னு எனக்கு சேலஞ்ச் வேற கொடுத்துட்டாங்க. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். எப்படியாவது நான் வந்து இந்த அஞ்சு நாளைக்குள்ளே நான் ஐம்பது டிசைன் தச்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து ஆறுதலாக சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஏன்னா இப்படி ஒரு ஃப்ரெண்டை வந்து இழக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டைப்பு, நல்லது கெட்டது விஷயங்கள் எனக்கு வந்து நிறையா எடுத்து சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அதிலருந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கருத்தும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு ஃப்ரெண்டை வந்து யாருனாலையுமே இழக்க முடியாது. அதனால் அவங்க கொடுத்த சவாலுக்கு வந்து நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னால் அந்த ஐம்பது டிசைனையுமே தச்சிருவேனா தச்சு முடிக்க முடியாதான்னு எனக்கே தெரியலை. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இன்னும் மெயின் கிளாத்து கூட என்கிட்ட இல்லை, வாங்குறதுக்கும் பணமும் வேற இல்லை. அதனால என்னோடய சேரீ தான் கட்டாத சேரீயை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அது என்ன சேரீன்னு உங்களுக்கு வந்து தனியாக ஒரு பிளாக் போடுறேன். அந்த சேரீக்கு மேட்சாக லைனிங் கிளாத்தும் வேறு எடுக்கணும். கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் டைம் கடைக்கு போகும்போது அதை ஒரு பிளாக்காக நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஐம்பது டிசைனுமே பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க் டிசைன் தான் எனக்கு வந்து தைக்க சொல்லியிருக்காங்க. சிம்பிளான டிசைன், எப்படி தைச்சாலும் பரவாயில்ல, இந்த ஐம்பது டிசைனுமே லேஸ் ஒர்க்கு தான் நீ தைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.